ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு ரொம்பவே ஸ்பெஷலான டே. அதே மாதிரி என்னுடைய லைஃப்பில் ஒரு மறக்க முடியாத நாள். அது என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பாக ஷேர் பண்ணியிருக்கேன் அதில். சரி, இன்றைக்கி மண் அடுப்பில் செய்யலாம் சமையல் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா மறக்க முடியாத நாள், ஸ்பெஷல் டே அப்படின்னும் போது சரி பசங்க கேட்டால் பசங்களுக்கு ஆசைப்பட்ட மாதிரி செஞ்சு கொடுக்கணும்ல, அதனால தான் சரி விறகடுப்பில் செய்யலாம். சரி பசங்க பிரியாணி கேட்டாங்க ஸ்கூலுக்கு எட்டு போகணுன்னு சொல்லிட்டு, அதனால் நேரத்தில் எழுந்து வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதனால் ஏன்னா மண் அடுப்பில் செஞ்சு இந்த மாதிரி பிரியாணிலாம் மண் அடுப்பில் செஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த வீடியோவில் மார்னிங் ரொட்டீனும் சேர்ந்து கண்டினியூவாக பார்ப்பீங்க. வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வில்லேஜ் சம்மந்தமான வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே மாதிரி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். காலையிலே 5:30 5 ஓ கிளாக்லாம் எழுந்துட்டேன். காலையிலே 5 மணிக்கெலாம் எழுந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறம் வேணுன்றதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். 5:30க்கெலாம் வெளியே வந்து, இப்போ தான் இருட்டி இருக்கும்ல, 5:30க்கெலாம் வெளியே வந்து இருக்கிற லைட் எல்லாத்தையும் போட்டு வந்துட்டேன். ஏன்னா வெளியே இருட்டாக இருக்கும்ல. அதுக்கப்புறம் சரி எங்கள் பாப்பாவும் எழுந்துக்கிட்டான். நைட்டே சொல்லிட்டு தான் படுத்தா, எழுப்பிடுமான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சரி அவளையும் எழுப்பிட்டேன். அவளை நான் எழுந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அவளை எழுப்பினேன் 5:30க்கு மேலே அடுப்பை வைக்கும்போது. சரி இந்த மாதிரி ஸ்பெஷல் டே அதுமா கொஞ்சம் சேர்த்து செய்வோம் சாப்பாடு. சரி பசங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் எடுத்துன்னு போகிறேன்னு சொன்னாங்கனால கொஞ்சம் சரி சேர்த்து செய்யணுன்றனால வெளி மண்ணடுப்பில் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா சீக்கிரமாக ஆயிரும், சாப்பாடும் டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றனால மண்ணடுப்பில் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுதான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. நான் எப்படி செய்கிறேன்றது பாருங்கள்.
அம்மா இங்கே வந்து பாரேன், அந்த அடுப்பு எரியறது விளக்கெரியற மாதிரி இருக்குது. ம். அம்மா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் தான் இருக்கும்.
கிளைமேட்டு லைட்டாக பனி மூட்டத்தோட பார்க்கவே சும்மா செம்மையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் மாடெல்லாம் நைட்டு உள்ளே பிடிச்சி கட்டின மழை வந்ததுன்னு சொல்லிட்டு அது வெளியே பிடிச்சி கட்டிடுவேன். எழுந்தோடனே எப்பவுமே 5:45க்கெலாம் மாடை பிடிச்சி வெளியே கட்டிட்டு தான் அதுக்கப்புறம் வேலையை ஸ்டார்ட் பண்ணோம். சரி இன்றைக்கி வந்து லேட் ஆகிடும் அப்படின்றதுனால சரி இந்த வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இன்றைக்கி சமைக்க ஸ்டார்ட் பண்ணதுமே கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஏன்னா இப்போ ஒரு 2-3 நாளாக களை எடுத்ததுனால ரொம்பவே டயர்டாக இருந்துச்சு. எழுந்ததுக்கப்புறம் ஒரு கொஞ்ச நேரம் உக்காந்துட்டேன், அமைதியாக உட்காந்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா நமக்கும் எல்லா நாளும் உடம்பு வந்து ஒரே மாதிரி இருக்காதுல்ல, அதனால் கொஞ்சம் டயர்டாக தான் இருந்தது. சரி பட் இருந்தாலும் என்ன பண்ணுறது, நம்ம செய்கிற வேலையை நம்ம தான் செய்யணும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் களத்தில் இறங்கி வேலையை செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சரி பசங்க பிரியாணி கேட்டாங்க அப்படின்றனால சரி அவங்க செஞ்சு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு அதையும் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
மாடுங்கள்லாம் கொட்டாய்க்குள்ளே எல்லாம் கோந்து வச்சு சரி எல்லாம் பிரிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த வேலையை பெண்டிங்கில் விட்டு இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணேன். எப்பவுமே எங்கள் பையன் வந்து எழுந்துருவான். எழுந்து வந்து எங்கள் பையனும் சரி எங்கள் பாப்பாவும் சரி எழுந்து யாராச்சும் ஒருத்தர் போய் பிடிச்சி கட்டு வந்துடுவாங்க. இன்றைக்கெல்லாம் அவங்க வந்து ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டோட ரொம்பவே பிஸியாக இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து எங்கள் பையனுக்கு பர்த்டே அப்படின்றதுனால சரி அவன் வந்து சரி தூங்கிட்டு இருந்தான், அவனையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. எழுந்துட்டு தான் இருந்தான். எழுந்துட்டு ஏதாவது நைட்டில் ஹோம் ஒர்க் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு இது ஒன்று தான் இருக்குமா நான் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவன் ஸ்டார்ட் பண்ணிட்டான். எங்கள் பாப்பாவுக்கு நான் பிரியாணி செய்யல அந்த ஒரு கிரேவிங்லேயே இருந்துட்டாவ, எப்படா பிரியாணி ஆகும் எப்படா நம்ம சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு. என்னதான் நம்ம வாரத்தில் ஒரு முறை ஒரு ரெண்டு முறை செஞ்சு கொடுத்தாலையும் பிள்ளைங்களுக்கு அந்த பிரியாணின்னா அவ்வளோ ஒரு ஆர்வமாக இருக்காங்க. அது ஏன்னு சொல்லிட்டு தெரியல, அப்படி என்ன இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றும் புரியல பிரியாணியில். அப்புறம் நானும் பரபரன்னு அந்த வேலையை செஞ்சு பிரியாணியை தாளிச்சுட்டு தம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
மா பிரிச்சு தரையா பிரிச்சு விட்றியா?
ஏன்னா நமக்கு அந்த வேலை மாட்டு வேலை வேறு பெண்டிங்கில் இருக்குது. இன்னொன்று வந்து அவளுக்கு பஸ் வேறு வந்துடும், டைம் ஆகிடுச்சி. எப்பவுமே ரெகுலராக வந்து உள்ள கேஸில் செய்யும்போது சாப்பாடு சீக்கிரம் ஆயிடும், 6:30க்கெலாம் சாப்பாடு ஆகிடும்.
ஆ
இன்றைக்கி கொஞ்சம் லேட் தான், ஏன்னா ரொம்பவே டயர்டு, எழுக முடியல அப்படின்றதுனால. அதுக்கப்புறம் ஒரு வழியாக பிரியாணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் லெமனை புழிஞ்சு விட்டு அதுக்கு தம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். புதினா கொத்தமல்லி எல்லாம் போட்டு தம் போடும்போது வாழை இலை போட்டு தம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இந்த அடுப்புக்கு இருக்கிற விறகுலாம் தூக்கிட்டா வச்சுக்கோயேன், நம்ம மேலே கறி போடலைன்னா கூட அந்த அடியில் இருக்கிற கறியிலே வந்து நெருப்பு இருக்குல்ல, அதுலேயே வந்து சூப்பராக பிரியாணி வந்து நல்லா புழுங்கிடும். அதனாலே மோஸ்ட்லி பிரியாணி செய்யும்போது நான் வந்து அடுப்பில் செய்ய விரும்புவேன்.
அடுப்புக்குள்ள இருக்கிற நெருப்பெல்லாம் எடுத்து போடுங்கம்மா.
ஒரு சில டைமில் கேஸ்லேயே செஞ்சுருவேன். ஏன்னா அதுக்கான டைம் நம்மக்கிட்ட இல்லை அப்படின்னும் போது வந்து கேஸ்லேயே செஞ்சுருவேன். முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தால் அடுப்பில் செய்வேன். சரி இன்றைக்கி பசங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே எட்டு போகணும் அப்படின்றதுனால நான் சரி அடுப்பில் செய்யலாம்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
நெருப்பு.
ஏன்னா கேஸ்லன்னா கேஸ் வந்து லேட்டாக தான் எரியும், அதனால் சீக்கிரமாகாது. அடுப்புன்னா கொஞ்சம் விறகு வச்ச மாதிரி சீக்கிரம் ஆயிரும், சீக்கிரமாக ஆயிரும். அதுக்கப்புறம் அடுப்புக்கு பிரியாணி வந்து தம் போட்டு எங்கள் பாப்பாவுக்கு ஜடை போட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா டைம் ஆகிடுச்சு, கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் தான் இருந்துச்சு.
ம். வாவ், பசிக்குது இப்பயே சாப்பிட்டா. அம்மா பஸ்ஸு.
இவ்வளோ நேரத்துக்கு பஸ் எங்கே வரும்?
அம்மா எங்க பஸ் ஆறுனா இவனேச கேளு.
சரி பாக்ஸ் என்ன ஒரு
3 பாக்ஸ்.
பாக்ஸ் ஓப்பன் ஆகி போகுது. இருங்க, 7 நிமிஷம் 2 நிமிஷம் ஆகட்டும்.
அம்மா போறம்மா டக்குனுமா.
எந்த பாக்ஸ் அவங்களுக்கு போட்டிருக்க?
ரெண்டுமே ரொம்ப இப்போ தான். இதில் பீஸ் நிறைய தான் பீஸ் இருக்குது. எது ஒன்று சொன்னாலே பார்த்து அவங்களுக்கு கொடுத்துரு. எலும்புல நீ எடுத்துக்கோ, அவங்களுக்கு பீஸ் பார்த்து கொடுத்துரு.
ம்.
டைமுக்கு இது போ. என்ன நம்ம ஆச்சுல இப்போ தான் 7:10 நிமிஷம் ஃபாஸ்ட்டாக வச்சேன் டைமுக்கு இது. இங்கேயே ஒரு புடி பிடிச்சிட்டு போகலான் தான் பார்த்தா டைம் ஆகி போச்சு. சார் அதை எடுத்து உள்ளே வச்சுட்டு வந்துட்டேன் நானே. அடி பிடிச்சிக்கோ. ஏ உனக்கு பசிக்குதா காத்தாலே? ம் சரி குடிக்கிட்டேன் பாரு, மெதுவாக ஒன்றும் பிரச்சனை இல்லை. வரேன் நான் பால் கறக்குறேன். ஆ குடிச்சிட்டு ம் சரி குஷ்மே கட்டு வந்துடுறியா? ம் சரி பத்திரம். ஆ நீ கொஞ்சம் மேவு கத்தால் பார்த்து அடிச்சு கட்டுறேன். நான் பால் என்ன போய் கட்டிக்கிறோம். ஆ சரி. ம் ம் ம்
நேற்று அதுன்னு தான் வந்தான்.
ம்
சென்டரில் தேங்காய் மரம் மழை எதுவுமே வரல. அதுன்னு தான் வந்து அதுன்னு தான் பிடிச்சிருந்தாங்க கப்புன்னு வந்து.
ம். நான் எங்கள் பாப்பாவை ரெடி பண்ணி அனுப்பிட்டு வரதுக்குள்ளே எங்கள் பையன் வந்து மாட்டுக்கு குளுத்தி போட ஸ்டார்ட் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் அவன் மாட்டுக்கு குளுத்தி போட்டும் சரி நம்ம பாலை கறந்துடலாம்னு சொல்லிட்டு நான் வந்து என்னுடைய வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அவன் வந்து மாடு பால் கறக்கிற மாடு சனையாக இருக்கிற மாடு மட்டும் பிடிச்சிட்டு போய் கட்டிட்டு வந்துட்டான். அதுக்கப்புறம் பாலை கறந்துட்டு வந்து அவனுக்கு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அவன் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் வேணும்னு கேட்டான். அதனால் அவனுக்கு 3 பாக்ஸ் பேக் பண்ணிட்டேன். எங்கள் பாப்பாவுக்கு 3 பாக்ஸ், இவனுக்கு 3 பாக்ஸ் பேக் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இந்த பிள்ளைங்க கிட்டே எது ஒன்றுமே மறைக்க முடியல. ரொம்ப நாளாக வாட்ச் வேணும்னு சொல்லிட்டு கேட்டிருந்தான். ஆல்ரெடி இருந்த வாட்ச் வந்து வாரம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சரி நானும் வாங்கிட்டு வந்து சரி சர்ப்ரைஸாக கொடுக்கலாமேன்னு சொல்லிட்டு மறைச்சி வச்சிருந்தேன். ஒரு வாரமாக நானும் அவங்ககிட்ட சொல்ல முடியாத தவிச்சிட்டு மறைச்சி வச்சிருந்தேன். இந்த வீட்டில் இருக்கிற பிள்ளைங்க சண்டே வந்து நான் ஆளுங்களை வச்சு களை எடுக்க போயிட்டேன் நெல்லுக்கழனியில். அன்னைக்குன்றனால எங்கள் பாப்பா வீட்டில் எல்லா தவளையும் தேடி ஒரு வழி எந்த பொருளும் வீட்டில் வைக்கிறதுக்கு ஒய்த்தா காணோம். அதுக்கப்புறம் தேடி கண்டுபிடிச்சிட்டா. அதுக்கப்புறம் அதுவும் புஸ்வானமாயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த வாட்ச் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். சரி, ரொம்ப நாளாக பையன் கேட்டான், கொஞ்சம் நல்லதாக வாங்கி கொடுத்தா வச்சுப்பான்னு சொல்லிட்டு தான் வாங்கி கொடுத்தேன்.
வண்டி எடு, வண்டி எடு, செருப்பு போடு,
அவனுக்கு இந்த மாதிரி தான் பிடிக்கும். சரி, அதுக்கப்புறம் பஸ்ஸுக்கு டைம் ஆச்சுன்னு சொல்லிட்டு அவரும் நம்மக்கிட்ட சண்டை போட ஆரம்பிச்சார்.
செருப்பு போடு, டென்ஷன் ஆகக்கூடாது.
நான் கொண்டு போய் விட்டுத்தரேன் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவரும் அவருக்கு வாங்கிட்டு வச்சு அந்த சாக்கு வீட்டில் பேக் பண்ணி கிளம்ப ஆரம்பிச்சிட்டாரு.
செருப்பு போடு, செருப்பு போடு, நான் கொண்டு விட்டேன் செருப்பு.
எப்பயுமே வீட்டில் சண்டை தான் நம்மக்கிட்ட. இவங்க சண்டை வாங்கலைன்னா அவங்களுக்கு தூக்கமே வராது. அதுக்கப்புறம் மெதுவாக அவனையும் கொண்டு போயிட்டு பஸ்ஸுக்கு விட்டு வந்துட்டேன்.
இல்லைப்பா.
விட்டு வந்துட்டு பார்த்தா மாடுங்கள்லாம் கட்டினதால இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதெல்லாம் பிடிச்சின்னு வந்து கட்டி தட்டை அறுத்து போட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா 3 மாடு தான் இங்கே பிடிச்சிட்டு வந்தால் மீதி 3 ஊட்டானே இருக்குது. சரி, நான் மாட்டுக்கு இந்த மழை பெஞ்சிருந்துச்சு, இன்னொன்று வந்து ஊரியா வேறு கிடைக்கல. ஊரியா கிடைக்காதனால தட்டும் வளரல. அதனால் சரி பால் கறக்கிற மாட்டுக்கு மட்டும் இங்கே பிடிச்சிட்டு வந்து போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு பால் மாட்டுக்கு மட்டும் பிடிச்சின்னு வந்து போட்டு அது அதுக்கு ரெண்டு ரெண்டு அடி நல்லா அறுத்து போட்டேன். ரெண்டு ரெண்டு அடி அறுத்தா ஒரு சமம் வந்துடும். அந்த மாதிரி அறுத்து போட்டேன். அறுத்து போட்டு அதுக்கப்புறம் வீட்டான 3 இருக்குது, ஒரு மாடும் அதுக்கப்புறம் 2 கன்றுக்குட்டி இருக்குது. சரி, அதுக்கெல்லாம் வரப்பில்லு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டானே கட்டி வச்சுட்டேன். அதுக்கு இன்னும் குளுத்தியும் காமிக்கல. அதுக்கு மெதுவாக குளுத்தி காமிச்சு வரப்பில்லு போட்டுக்க வேண்டியது தான். இன்றைக்கி காலையில் வந்து இப்படி தான் போச்சு. இந்த வேலையை முடிக்கிறதுக்குள்ளே மணி 10க்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட.